கேள்வி பார்வையாளர்களுக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் அண்ணா திராவிட மக்கள் முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளர் வழக்கறிஞர் Pasumpon pandian அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
பாஜகவோடு எந்த காலத்திலும் நான் கூட்டணியே வைக்க மாட்டேன் என்று சொன்ன edappadi palaniswami அவர்கள் வந்து நேற்றைய தினம் வந்து தேசிய ஜனநாயக கூட்டணி வந்து உறுதி செய்திருக்காரு. கூடவே பார்த்தோம்னா தேநீர் விருந்து கூட amitshah அவர்கள் கூட பங்கேற்றிருக்காங்க. பல அரசியல் கருத்துக்கள்லாம் சந்திப்பில் பேசப்பட்டதாக வந்து பல்வேறு கருத்துக்கள் வருகிறது. குறிப்பாக பார்த்தோம்னா ஒரு 4-5 அமைச்சர் பதவி கூட பாஜகவினர் கேட்டதாக ஒரு தகவல் வருகிறது. இந்த சம்பவத்தை நீங்கள் எப்படி சார் பார்க்குறீங்க?
பல்வேறு பேட்டிகளில் நான் சொன்ன செய்தி நடந்திருக்கிறது. அவர்கள் பிரிந்தது நாடகம் நாடாளுமன்றத்தில் என்று சொன்னேன். கொள்கை ரீதியாக பாஜகவுடன் முரண்படவில்லை அப்படின்னு நான் சொல்லியிருந்ததா நடக்குது. அண்ணாமலை ஆட்டுப்புழுக்கை முதலில் பலியிடப்படுவார். யாராவது ஒரு பலியானும்ல, பலியிடப்படுவார். செங்கோட்டையனை காட்டி edappadi யை மிரட்டுகிறார்கள். இதெல்லாம் நான் சொன்ன செய்திகள் தான்.
கடந்த பேட்டி
3 மாதங்களுக்கு முன்னாடி பேட்டி நீங்கள் பார்த்தீங்கன்னா கூட்டணி உறுதியாகி விட்டது, வேலுமணி என்ற புரோக்கர் தான் இதற்கு காரணம் அப்படின்லாம் சொல்லி வந்தேன். இதில் என்ன பெரிய வேடிக்கைன்னு கேட்டீங்களாக்கா, இன்னைக்கு டிடிவி தினகரன் பேட்டியை பார்த்துட்டு நேற்று அவர் ஆஞ்சியோ ஆப்ரேஷனுக்கு போனாரா இல்லை கீழ்ப்பாக்கத்துக்கு போனாரான்ற சந்தேகம் எனக்கு வருது.
ஏன் சார்?
ஒன்றையே விருந்துக்கே கூப்பிடல, உன்னை ஆட்டையிலே சேர்க்க, உன்னைய பற்றி கேள்வி amitshah கிட்ட கேட்டால் நான் அதில் தலையிடவே மாட்டேன் அவங்க பேச்சுக்கேன்ட்டாரு. அப்புறம் நான் நீடிக்கிறேன்னு சொல்கிறேன். என்னப்பா ஏதாவது நீங்கள்லாம் என்ன, நீங்கள்லாம் என்ன மனுஷங்க, என்னன்னு உங்களை எப்படி மனுஷ ஜென்மமாக ஏற்றுக்குருவான், மனிதன் எப்படி உங்களை மதிப்பேன்? என்ன இந்த பதவிக்காக இப்படி எல்லாரும் நீங்கள் இந்த கோடி கோடி அந்த அம்மா பேரை சொல்லி சம்பாதிச்ச பணத்தை நீங்கள் சாப்பிடுன்றதுக்காக இவ்வளோ பெரிய இயக்கத்தை காட்டி கொடுப்பீங்களாப்பா? கொஞ்சம் கூட வெக்கம் இல்லையா? என்ன நீங்களாம் பேட்டி கொடுக்குறீங்க? கொஞ்சம் மனசாட்சி வேணாமா? திமுக தீய சக்தி, என்ன தீய சக்தி சொல்லு? ஆர்கே நகர் தேர்தலில் குக்கர் சின்னத்தை பிடுங்கி உன் தலையில தொப்பியை மாட்டினது யாரு? திமுகவா? டெல்லி திகார் சைடில் கொண்டு போய் அடைச்சது யாரு? மு க ஸ்டாலினா மோடியா? ஆர்கே நகர் தேர்தலில் ரெட்டை கம்பு, ரெட்டை கம்பி சின்னம், ரெட்டை கோபுரமா ரெட்டை கம்பி சின்னத்தில் ஓபிஎஸ் கொடுத்து அந்த தேர்தலவே நிறுத்தினது யாரு? திமுகவா பாஜகவா? ரெட்டலையை முடக்கிறது திமுக தீய சக்தியா பாஜக என்ற பாசிசமா? என்ன நீ வாழ்றதுக்காக எதையும் பேசுவீங்களா? மக்கள் என்ன கேனப்ப நினைச்சிருக்கீங்க அண்ணா திமுக தொண்டைங்கள? இது ஒரு பக்கம்.
நீங்கள் நேற்று சிதறு தேங்காயாக amitshah தலைமையிலான இந்த நேற்றைய கூட்டணி உடையும், அக்குவர் ஆதிவராக 2026க்கு முன்னாடி அதிமுக சிதறும், amitshah கூட்டணி சிதறும் என்பது என்னுடைய கருத்து. அதுக்கு உதாரணம் தான் நேற்று 12 மணிக்கு amitshah பத்திரிகையாளர்களை சந்திக்கிறார். முதல் தகவல். நான் சொல்றத எதையும் மாற்றி பேச மாட்டேன். நேற்று வந்த தகவல், கூட்டணி கட்சி தலைவர்கள்லாம் வர்றாங்க, என்டிஏ வருது, ஒரு தகவல். அந்த ஹோட்டலில் ஒரு பேனர் வைக்கிறாங்க, என்டிஏ கூட்டணி அலைன்ஸ் மீட்டிங். 7 சேர் போட்டாங்க, மியூசிக்கல் சேர் மாதிரி 2 சேரை தூக்குனாங்க. அப்புறம் அந்த பேனரை எடுத்தாங்க. அப்புறம் தாமரை ஒன்று கொண்டு வந்து போட்டாங்க. அப்புறம் அதை தூக்குனாங்க. 2 மணிக்கு பேட்டின்னாங்க, 5, அப்புறம் 4 மணிக்குன்னாங்க. உங்களால் உட்கார்ந்து உங்ககிட்ட கூட்டணியில் இருந்த அன்புமணியே காணாம் தலைவர் பதவியில். முதலாளி தூக்கிட்டார் ஐயா ராமதாஸ். ஜி.கே. வாசு வந்தார், வந்தவழியே ஓடி போயிட்டார் ஹோட்டலில். டிடிவி தினகர்னு விருந்தாளிக்கு கூப்பிடவே இல்லை. அவர் போய் ஆஸ்பத்திரியில் நெஞ்சு வலின்னு போய் படுத்துட்டு இப்போ வந்து எனக்கு நெஞ்சு வலியும் இல்லை, ஒரு வலியும் இல்லை, போய் படுறான்ட்டாங்க, படுத்துட்டாரு. ஓபிஎஸ் இளவு காத்த கிளி மாதிரி அந்த ஹோட்டலில் முத நாள் ரூமை போட்டு amitshah வர்றாரா வர்றாரான்னு பார்த்து பார்த்து கண்ணெல்லாம் பூத்து போய் படுத்து கிடக்காரு. சின்னம்மாவை கேட்கவே இல்லை. நீங்களாம் எதுக்கு அரசியல் பண்ணுறீங்கன்னு கேட்குறேன். உங்களால் amitshahனால குறிப்பிட்ட நேரத்தில் தமிழ்நாட்டில் 12 மணிக்கு பத்திரிகையாளர்களை ஒன்று கூடி தேசிய ஜனநாயக கூட்டணின்ற கூட்டணி தலைவர்களால் உட்கார வைக்க முடியலையே. 2026 இந்த தேரை எப்படி கொண்டு வர போகிற? தேரை இழுத்து தெருவில் விட்டு போனாங்க பாருங்க, அது மாதிரி தேரை இழுத்து தெருவில் விட்டு போகிறாங்க இந்த அதிமுக பாஜக கூட்டணி. எங்கேயாவது இந்த பாஜக கூட்டணி யார் கூடயாவது கூட்டு சேர்ந்து யாராவது வாழ வச்சிருக்கா? ஒரு உதாரணம் சொல்லுங்க பாப்பா. பஞ்சாப்ல கூட்டணி அகாலிதளம் காலி, edappadi டெட்பாடி. பஞ்சாப்ல பாஜக கூட்டணி வச்சு அகாலிதளம் காலி. மராட்டியத்தில் சிவசேனா மற்றும் என்சிபி காலி. யூபியில் மாயாவதி காலி. ஒடிசால நவீன் பட்நாயக் காலி. பீகாரில் நிதிஷ் மற்றும் பஸ்வான் காலி. அசாமில் கணபரிஷத் காலி. வடகிழக்கில் 3க்கும் மேற்பட்ட பிராந்திய கட்சிகள் காலி. இப்போ கழுத்தில் கத்தியோடு ஆட்ட இருக்கான் நம்ம நாயுடு, சந்திரபாபு நாயுடு கர்நாடகாவில் இருக்காங்க. அடுத்து வந்து தமிழ்நாட்டில் அதிமுகவை கத்தியை வச்சுருக்காங்க கழுத்தில்.
ஏன் பிரிந்தீர்கள்? நாட்டு மக்கள் கேட்குறாங்க. பாஜக இருந்தீங்க, அப்புறம் ஏன் பிரிஞ்சீங்க, இப்ப ஏன் சேர்ந்துருக்கீங்க? விளக்கம் சொல்ல முடியுமா edappadi? amitshah சொல்ல முடியுமா? 2018 ஒரு பொதுக்கூட்டத்தில் amitshah பேசுறார் தமிழ்நாட்டில். தமிழ்நாடு நடக்கக்கூடிய ஆட்சி ஊழல் மிகுந்த ஆட்சி. யார்? edappadi தலைமையிலான ஆட்சி. edappadi முதலமைச்சராக இருக்கும்போது மத்திய உள்துறை அமைச்சர் amitshah 2018 சொல்றாரு. ஆனா இன்னைக்கு நேற்று பேட்டியில் என்ன சொல்றாரு? திமுக என்ற ஊழல் கட்சியை தூக்கி எறிவதற்காக இந்த கூட்டணின்றாரு. நீ 2018 யாரை ஊழல்னு சொன்னையோ, நீ தானே சொன்ன முதலமைச்சர் edappadi palaniswamiயை, அவரை எப்படி சேர்த்துட்டு ஊழல் ஒழிக்க முடியும்? ஆனால் லாஜிக்கா மக்கள் வந்து இந்த கூட்டணி ஒரு பெரிய கொள்ளையடிக்கிறதுக்காக, நாட்டு மக்களை அழிப்பதற்காக இந்த கூட்டணி சேர்ந்திருக்குன்னு நினைக்கிறாங்க. அதான உண்மை. கூட்டணியில ஓபிஎஸ் என்னானாரு? யாருமே கழுத்துட்டு போயிடுவான் பாஜக தான் சொல்லியிருக்க ஏற்கனவே. பாஜக காரணம் மட்டும் எவனும் நம்பாத. பாஜக காரன் மாதிரி நன்றி கட்டவே மோசமான உலகத்துல வரலாற்று துரோகி எட்டப்பன் பாஜக இருக்கிறவன் பூரா காட்டி கொடுக்குறவன், அவனை மட்டும் நம்பிராத அப்படின்னு நான் சொல்றதுக்கு காரணம், தோல்ல கை போடுவான், கூடவே சாப்பிடுவான், கூடவே தூங்குவான், கல்லை தூக்கி போட்டு கொண்டு போயிடுவான். இதான் கொண்டிருக்கேன் பூராத்தையும். இப்போ edappadi யை கொல்றதுக்கு தயார் ஆயிட்டாங்க. அரசியலில் கொல்றதுக்கு, அரசியலில் அழிக்கிறதுக்கு யாரை வாழ வச்சிருக்கு பாஜக? நீங்க நேற்று தமிழ்நாட்டுக்கு வந்து 2 மணி நேரம் யார் வீட்டில் சந்திச்சு பேசினாரு? அக்கா தமிழிசை அப்பா இறந்து போனார்ன்றதுக்கு 5 நிமிஷம் தலையை காமிச்சிட்டு போயிட்டாரு amitshah. போஸ்ட் ரோட்னா பாஜக தொண்டை வீட்டில் amitshah போனாரா? கொடி தூக்குற காவிக்க தொண்டை வீட்டுக்கு பாஜக போனாரா? amitshah போனாரா? பாஜக மோடி வாழ்க சாவார்கார் வாழ்கன்னு சொல்ற எவன் வீட்டுக்காவது போனாரா? 2 மணி நேரம் யார் வீட்டில் போஸ்ட் ஓட்டாத, தியாகம் பண்ணாத, ஜெயிலுக்கு போகாத, உண்ணாவிரதம் இருக்காத, ஆர்ப்பாட்டம் நடத்தாத பார்ப்பான் குருமூர்த்தி வீட்டில் என்னடா வேலை உங்களுக்கு? அவன் தான் மந்திராலோசனை சொன்னான். இப்ப திட்டம் என்ன தெரியுமா? குருமூர்த்தி தான் இங்க முதலமைச்சர். நாளைக்கு அதிமுக தலையில, edappadi தலையில மிளகா அரைச்சு, மிளகாய் நல்லா அரைச்சு, தப்பி தவறி 50 சீட்டு 60 சீட்டு அதிமுக, இவங்க ஒரு 70 சீட்டு வந்துட்டா யாரை முதலமைச்சராக்க போறாங்க? edappadi ஆக்குறதுக்கா அவங்க முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு பெரிய நாடகமே அரங்கேறி இருக்கு. நேற்று பாருங்க பேட்டியில வெங்காய வியாபாரி மாதிரி கோவிக்கிறார் amitshah நிருபர்களை பார்த்து. எதுக்குப்பா கேட்டால் நிதானமாக பதில் சொல்லு, எதுக்கு கூட்டணி சேர்ந்திருக்கீங்க? பக்கத்தில் ஒன்றும் புரியல நம்மளுக்கு. யாருக்கு? பச்சை தமிழன்,
புரட்சி தமிழ்.
புரட்சி தமிழன். இந்த புரட்சி தமிழனுக்கு ஒன்றும் புரியல. ஆனால் அப்படி நீட்டுக்கிட்டே, ஏய் என்ன அவன் சொல்றான், நீ என்ன கேட்குற? அண்ணா இன்னைக்கு முதலமைச்சர் கூட சொல்லியிருக்காரு, அதிமுகவை கொண்டு போய் அடகு வச்சுட்டாங்கன்னு. தப்புங்க முதல்வர், சேல் அக்ரிமெண்ட் போட்டாங்க விற்பனைக்கு. 2026க்கு அக்ரிமெண்ட் போட்டு விற்க போறாங்க. சேல் அக்ரிமெண்ட் போட்டாங்க. அதிமுக தொண்டை விட மாட்டான், அது வேற. அடகு வச்சா கூட மீட்டு போடலாம். விற்பனை பத்திரத்துக்கு அட்வான்ஸ் வாங்கிட்டாங்க நேற்று. அதான் அட்வான்ஸ் வாங்கினதை நேற்று ஹோட்டலில் சேல் அக்ரிமெண்ட்டு என்ன பேசிக்கிட்டீங்கன்னு ஒரு வார்த்தை amitshah ஒரு edappadi பேசினாரா? என்னமோ பெரிய கெத்தா இருந்தது மாதிரியே, அண்ணா அவர் சொல்லி தான் அண்ணாமலையை விளக்குனது மாதிரியே. இதெல்லாம் கிடையாது, பெரிய நாடகம். தமிழ்நாட்டில் ஒரு மிகப்பெரிய சமுதாயத்தை அதிமுக உருவான அந்த முக்குலத்தோர் சமுதாயத்தை அழித்திற்கு திட்டம் போட்டிருக்காங்கன்னு தான் என்னோட குற்றச்சாட்டு.
எதனாலங்க சார்?
எதனாலன்னா முக்குலத்தோர் சமூகம் வந்து 3 பேரும் ஒன்று சேர மாட்டான், கல்லை மரமே அகமுடிய 3 பேரும் ஒன்று சேர மாட்டான்னு நல்லா தெரிஞ்சுக்கிட்டு இந்த கட்சி முக்குலத்தோர் கைக்கு போயிடக்கூடாதுக்காக தான் சசிகலாவை சிறைக்கு அனுப்புனாங்க. எனக்கு ஜாதி மதங்களுக்கு அப்பாற்பட்ட ஒரு பெரியார் தொண்டேன். ஆனால் நடக்கக்கூடிய நிகழ்வை நாட்டு மக்களுக்கு சொல்ல வேண்டிய கடமை எனக்கு உண்டு. இந்த மண்ணின் மைந்தன். இன்றைய நிலவரம் என்ன தெரியுமா? Edappadi Palaniswamiயை முதலமைச்சர் வேட்பாளர் edappadi palaniswami ஏற்கனவே பேசிட்டேன். edappadi palaniswami ஒத்து வரலன்னா டேய் இங்கிட்டு இருக்காரு செங்கோட்டையன் கவுண்டரு, இந்த கவுண்டர் ஒத்து வரலன்னா இந்த கவுண்டரை தூக்குவோம் அப்படின்னு காமிச்சுக்கிட்டாங்க. செங்கோட்டையன் நேத்து எங்க செங்கோட்டையன் நேத்து மிரட்டல், Edappadi யை மிரட்டுறதுக்கு உருட்டுறதுக்கு செங்கோட்டையனை காமிச்சு நிர்மலாவை பேசு. அது வந்து இங்கே ஹோட்டலில் ரூம் போட்டு பிப்பாயிட்டுக்காரனை பூரா கூப்பிட்டு பேசிக்கிட்டு இருந்துச்சு. ரோட்டில் பிப்பாட்டு அடிக்கிறவனை பூரா கூப்பிட்டு வாங்க வாங்க கூட்டணி சேருவோம் கூட்டணி சேருவோம்னு அது உட்காந்து அது ஒரு நாடகத்தை போட்டாங்க. இப்போ என்ன நிலவரம்னு கேட்டால் edappadi வலுவாக மாட்டிக்கிட்டார். மிதுன் பழனிசாமி edappadi மகன் கைது செய்யப்பட வேண்டிய சூழ்நிலை உருவாகிவிட்டது. Edappadi பினாமி ராமலிங்கத்துடைய பணமும் மிதுன் பழனிசாமி விமானம் வாங்குவதற்காக ஏற்பாடு செய்த பண விஷயமாக அந்நிய செலவாணி வழக்கில் மாட்டிக்கொண்ட காரணத்தால் தான் மகன் அதிமுகவை கொண்டு போய் amitshah அடகு வைக்காட்டி நான் தற்கொலை பண்ணுவேன்னு சொன்னதுக்கு பின்னாடி தான் புரோக்கர் வேலுமணி மூலமாக edappadi தூக்கி கொண்டு போய் அங்கே சரண்டராக வச்சுட்டு, edappadi வழக்கம் போல அப்புறம் பேசிக்கணும் அப்புறம் பேசிக்கணும், வா வெளியே 1000 பேசிக்கிட்டு இருக்காங்க, உட்காரு, ஒரு உட்காரு, என்ன சொல்ற உட்காரு, என்னங்கய்யா உன் மரியாதைக்கு வேணா வெளியே வந்து கூட்டணி மந்திரி சபைன்னு சொல்ல மாட்டேன், ஆனால் அதிமுக கூட்டணின்னு சொல்லிட்டு போயிருவேன். கூட்டணி மந்திரி சபை 10 அமைச்சர்கள் பாஜக, இதான் ரகசிய டீல் நடந்தது. 10 அமைச்சர்கள். அண்ணாமலையை கூப்பிட்டு என்னன்னு கேட்டா, வா இந்த பக்கத்துல இந்த ஆள் சேர்க்க மாட்டேன்றான் ஓபிஎஸ், சசிகலாவை, டிடிவியை. முக்குலத்தோர் வாக்குகள் அந்த பக்கம் சரிவா இருக்கு நாடாளுமன்ற தேர்தலில். இது மத்திய உளவுத்துறை தகவல். அதிமுக பிறந்த இடம் தென் மாவட்டம் திண்டுக்கல். மாயத்தேவர் எம்ஜிஆர் கட்சி ஆரம்பித்த உடனே ரெட்டலையை கண்டுபிடித்தது முக்குலத்தோர் ஒரு பிரமலை கள்ளன் மாயத்தேவர். மிகப்பெரிய வரலாறு பிரமலை கள்ளர்களுக்கு முக்குலத்தோருக்கு உண்டு. திமுக ஆளுங்கட்சி முத்தண்ணன் மாவட்ட செயலாளர், வீரமான மாவட்ட செயலாளர். எம்ஜிஆருக்கு அமைப்பே இல்லை. மக்கள் சக்தி திரள்றான். அந்த மக்கள் சக்தியில மிகப்பெரிய வெற்றியை ரெட்டலையை தேர்வு செய்து எம்ஜிஆருக்கு சொன்னவர் மாயத்தேவர். வரலாற்று பதிவுல தென் மாவட்டத்திற்கு இரட்டலைக்கு ரத்த சொந்தத்தோடு இருக்கிறது தென் மாவட்டம் முக்குலத்தோர் மக்கள். ரெண்டாவதுதான் அரங்கநாயகம் கொங்கு மண்டலத்தில். அதனால கொங்கு மண்டலம் வலுவா இருக்கும். இடைத்தேர்தலில் கொங்கு மண்டலத்தில் அரங்கநாயகம். அடுத்து தமிழ்நாட்டில் ஆட்சியை பிடிக்கிறதுக்கு முன்னாடி பாண்டிச்சேரியில் அதிமுக ஆட்சியை பிடிச்சிச்சு. இதுக்கு பிள்ளையார் சொல்லி போட்ட இடம் எது? தொடக்கம் எது? ஆன்மீகவாதி பிள்ளையார் சொல்லிடுவாங்க. எங்களை போலுக்கு தொடக்க புள்ளி எது? திண்டுக்கல். கூடலூர் ராஜாங்கம் இறந்த இடத்துல ஒரு மாயத்தவர் அதிமுக வெற்றி பெற்றதாண்டா காரணம். ஆனா அந்த மக்கள் மத்தியில இன்றைக்கு அதிமுக சரிந்து விட்டது. சரிந்ததற்கு காரணம் edappadiயுடைய ஜாதி அரசியல். தங்கமணிக்கு அதிமுக என்ன சம்பந்தம்? வேலுமணிக்கு அதிமுக என்ன சம்பந்தம்? ரத்தம் சிந்தனம்னா, தியாகம் சிந்தனம்னா? யார் வேலுமணி, தங்கமணி, ரங்கமணி இந்த மணில எப்ப வந்தாங்க?
கட்சியை காத்தது தென் மாவட்டத்தில் ரத்தம் சிந்தனம் எம்ஜிஆர் இருக்கா, இங்க இருக்கான். எம்ஜிஆர் கட்சி கொடி அறிவிக்கிறதுக்கு முன்னாடி தாமரை கொடி ஏத்தினாரு, ஏத்துனான் தொண்டை. இதே மதுரையில் ஜான்சி ராணி பூங்கால, பாளையங்கோட்டில் லூர்து இறந்தான், மானாமலை ராஜேந்திரன், வத்தலக்குண்டு ஆறுமுகம், பூலாவரி சுகுமாரன். வேலுமணிக்கு தெரியுமா? பிளம்பர், சாதாரண ஒரு பிளம்பர், அவனை புரோக்கரா வச்சுக்கிட்டு தென் மாவட்டத்தில் அழிச்சிட்டாங்க. அதோடைய வீரியம் தான் ராமநாதபுரத்தில் டெப்பு காலி அதிமுக ரெட்டால, திண்டுக்கல்ல படுதோல்வி, தேனியில டெப்பு காலி, மதுரையில மோசமான மதுரை கோட்டை எம்ஜிஆர் மேற்கு தொழில் வெற்றி பெற்றன, அம்மா வெற்றி பெற்ற ஆண்டிப்பட்டி, போடி. இதை சரி கட்டணும்னா ஓபிஎஸ் சேருங்க, சசிகலாவை சேருங்க, டிடிவியை சேருங்கன்னு amitshah சொன்னதை edappadi தொடர்ந்து தவறு செய்கிறார். இவங்க 3 பேரும் முக்குளத்து தலைவன் கிடையாது, அரண் கிடையாது, அது வேற. மக்களின் அடையாளமா பார்க்கிறான். மக்களுக்கு ஒரு பெரிய நன்மையும் செய்யல, அடையாளமாக மக்கள் பார்க்கிறான். பழி வாங்குறார் கவுண்டர். கட்சியை கைப்பற்றிட்டு தேவர் மக்களை பழி வாங்குகிறார். என்ன மக்களுக்கு ஏற்படுகிறது? இந்த இடத்துல தான் அண்ணாமலையை கூப்பிட்டு amitshah இப்படி ஒரு எண்ணம் இருக்கு, நான் வந்து நயினார் நாகேந்திரனை முக்குலத்தோர் சமூக அடிப்படையில் கட்சிக்கு தலைவர்னு காமிச்சுக்கிடுவோம். இந்த 3 பேரும் edappadi சேர்க்க மாட்டேன்றார். அவர் சேர்க்காட்டி நயினார் நாகேந்திரன் முக்குலத்தோர் பாஜகவுக்கு தலைவராக இது வரைக்கும் வரல, நாங்கள் முக்குலத்தோருக்கு வாய்ப்பு தரோம்னு சொல்ற மாதிரி காமிச்சு கேனப்பை முக்குலத்தோர் 3 பேரும் உங்களுக்கு ஓட்டு போட்டுருக்காங்க. நயினார் நாகேந்திரனை பார்த்துட்டு முக்குளத்து சிங்க அவரு, முத்துராமலிங்கத்தார் கூட போராடினவர், அவங்க வம்சம் கணக்கு போடுறான் பாருங்க. amitshah அங்கிட்ட எங்கேயாவது போய் வட மாநிலத்தில் பேசு, இங்கெல்லாம் யார் நயினார் நாகேந்திரன் யாரு, அந்த பண்ணையார் குடும்பம் யாரு, அவங்களுக்கு முக்குளத்துக்கு என்ன சம்மந்தம்லாம் எங்களுக்கு தெரியும், இந்த நாடகம்லாம் அங்கே எடுக்காது. அதனால அவர் இப்படி ஒரு கணக்கை போட்டு edappadi அந்த பக்கம் கவுண்டர் பெல்ட்டை தூக்கிடுவாரு, KP Munusamy Vanniyar பெல்ட்டை தூக்கிடுவாரு, இந்த பக்கம் நயினார் நாகேந்திரன் அள்ளிடுவாரு அப்படின்னு சொல்லிட்டு மானங்கெட்ட செல்லூர் ராஜு, ராஜன் செல்லப்பா உட்பட முக்குளத்து சிங்கங்களை கேட்கிறேன். ஏப்பா நேற்று amitshahவோட உட்கார்ந்துருக்கு இந்த உதயகுமாரை கேட்கிறேன், கட்சி புரோட்டோகால் என்னையா? கட்சியில புரோட்டோகால் என்ன? அவைத்தலைவர் தமிழ் மகன் ஹுசேன் ஒரு இஸ்லாமிய சகோதரன், அரசு நடத்துனர் ஓட்டுநர் அவரு. எம்ஜிஆர் கட்சியை விட்டு நீக்கிட்டானே நடு ரோட்ல பஸ்ன்னு பாட்டி போனவர் தமிழ் மகன் ஹுசேன். அவர் தியாகத்துக்கு edappadi கால் தூசி கொருவியா? ஒரு இஸ்லாமியன் என்ற காரணத்திற்காக amitshah கூட உட்கார வைக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவைத்தலைவர் இல்லாம பொதுச் செயலாளர் போயிருக்கார். எஸ்பி வேலுமணிக்கு அந்த இடத்துல என்ன வேலை? என்ன பொருளாளர் திண்டுக்கல் சீனிவாச எங்க பூட்டு செய்ய போயிருந்தாரா திண்டுக்கல்ல? அவைத்தலைவர் பொதுச் செயலாளர் பொருளாளர் தானே இருக்கணும். அவைத்தலைவர் இஸ்லாமியர் என்கின்ற காரணத்துக்காக புறக்கணிக்கிறீங்க. திண்டுக்கல் சீனிவாச முக்குலத்தோர் புறமலை கல்லன்றுக்காக புறக்கணிக்கிறீங்கன்னு சொல்றேன். துணை பொதுச்செயலாளர் நத்தம் விஸ்வநாதன் எங்க? முனுசாமி இருக்கும்போது இன்னொரு துணை பொதுச்செயலாளர் எங்க? எப்படி இவ்வளவு புரோட்டோகாலை தாண்டிட்டு அவைத்தலைவர், பொருளாளர், பொதுச் செயலாளர், பொருளாளர், துணை பொதுச்செயலாளர் இவ்வளவும் தாண்டிட்டு அமைப்பு செயலாளர் தாண்டிட்டு தலைமை நிலைய செயலாளர் எஸ்பி வேலுமணி அந்த இடத்துக்கு கூட்டி போவாரு புரோக்கர். அப்ப ஓபிஎஸ் நிலைமை என்ன? ரூம் போட்டு உட்கார்ந்து இருந்தார் ஐடிசி ஹோட்டல்ல. பாஜக நம்பலாமா? யாரு கழுத்தை மறுத்து அவன் வெற்றி பெறணும், யார் தோல்லும் ஏறி பாஜக ஆட்சி வரணும். அது வடக்க வச்சுக்க amitshah. அண்ணாமலை என்ன கண்டிஷன் கேட்டா, அண்ணாமலை 10 தேர்தல் முடிவு வரைக்கும் பொறுமையாரு, வந்த உடனேயே குருமூர்த்தியை முதலமைச்சர் ஆக்கிட்டு உன்னைய துணை முதலமைச்சர் ஆக்கிரும். அதிமுக இருக்கிற முன்னாள் அமைச்சர்களோட பூரா நயினார் நாகேந்திரனை நெருக்கமா பழக விட்டு ஊழலை பூரா கறந்து பாஜகவை கொண்டு வந்து சேர்த்துருவோம், பாஜகவை மாத்திருவோம். ஓபிஎஸ் என்ன செய்ய போறீங்க? முக்குளத்து சிங்க பலாப்பழத்துல போய் நின்னீங்க. இப்ப 2026 தாமரை நிக்க வேண்டியதான். கட்சியை edappadi வித்துட்டாங்க சின்னம்மா கூவத்தூர்ல. அவருடைய விளைவு ஒரு மிகப்பெரிய வாரியர் சமூகம், ஒரு வீர சமூகம் இன்றைக்கு பின்தங்கிய அதிமுகவில் தூக்கி சாதாரண இருந்துட்டாங்க. அமைப்பு செயலாளர் பதவி வச்சிருக்காங்க ராஜன் செல்லப்பாவும் செல்லூர் ராஜு. என்ன வச்சிருந்த என்ன பயன்? உங்களால அந்த இடத்துல இருக்க முடிஞ்சா? உதயகுமாரை கேட்கிற உதவாக்குறப்பையில போய் அமித்ஷாக்கு edappadi வீட்டில் பூரி வாங்கி கொடுத்துருக்கு, பக்கத்தில் பூரி கிழங்கு வச்சிருக்கு. இந்த வேலைக்கு தான்டா நீங்க லாயக்கு. மேடையில் உங்களால் ஐடிசி ஹோட்டல்ல amitshah கூட கூட்டணி பேச்சுவார்த்தையில உட்கார முடிஞ்சா? ஒரு முக்குலத்தோர் தலைவர் பொருளாளரா இருக்கியே, அமைச்சரா இருக்கியே, 10 வருஷம் அமைச்சரா இருந்தியே, மேயரா இருந்தியே, இப்ப சட்டமன்ற துணைத் தலைவரா இருக்கியே, எதிர்கட்சி துணைத் தலைவரா இருக்கியே, உன்னால தோசை வச்சு சப்ளை பண்ணி இட்லி சப்ளை பண்ணி சட்னி தான் உன்னால வைக்க முடிஞ்சே தவிர amitshah கூட உட்கார்ந்து ஒரு முக்குலத்தோர் தலைவன் கூட்டணி பேச்சுவார்த்தைக்கு முடியலும் போது துப்பு கட்டுறீங்களா? நீங்களா என்ன அதிமுகவை அழிக்கிறீங்க?
மானம் இல்ல, உங்க உடம்புல ரத்தம் ஓடல. அதிமுகவை கண்ணு முன்னாடி அழிச்சுக்கிட்டு இருக்கிறான் பாஜக. கண்ணு முன்னாடி அழிகிற நாங்க பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். லேடியா மோடியான்னு கேட்ட புரட்சி தலைவி எங்க? இதே எம்ஜிஆர் காலத்தில் RSS காரன் டெல்லியில் எம்ஜிஆர் போகும்போது எம்ஜிஆர் எதிர்த்து கோஷம் போட்டு கொல்றதுக்கு முயற்சி பண்ணா, அப்பதான் எம்ஜிஆர் சட்டமன்றத்தில் சொன்னாரு, RSS பயங்கரவாத அமைப்பு, அந்த அமைப்பை தடை செய்ய வேண்டும். மண்டைக்காடு கலவரத்தை உருவாக்கினார் எம்ஜிஆர் காலத்திலே. RSS அமைப்பை ஏன் தடை செய்யக்கூடாதுன்னு புரட்சி தலைவர் எம்ஜிஆர் பேசினார். சட்டமன்ற குறிப்பை edappadi படிக்க தெரியுமா? ஜென்மத்தில் நீ முதலமைச்சர் ஆயிட முடியுமா? திமுக வலுவான கூட்டணி அமைச்சிருக்கு. என்ன தீய சக்தி? இந்தியாவே திரும்பி பார்க்கக்கூடிய தீர்ப்பை திராவிட முன்னேற்ற கழகம் வழங்கிட்டு இருக்கு. அதிமுக கொண்டு போய் வித்துட்டீங்க. 1.5 கோடி தொண்டனை வேடிக்கை பார்த்துட்டு இருக்கான். புரட்சி தலைவர், புரட்சி தலைவரின் தொண்டன் ஒருத்தன் கூட ரெட்டலை கொண்டு போட மாட்டான். எழுதி வச்சுக்க. முன்னாள் அமைச்சர்கள் ஊழல் பருவலைகள் கூட நிற்பான். பொதுமக்கள் எல்லாம் நகையாடுறான். இன்னைக்கே சொல்றேன் கேட்டுக்கிறங்க. 234 தொகுதியிலும் திராவிட முன்னேற்ற கழக கூட்டணிக்கு, மதச்சார்பற்ற கூட்டணிக்கு என்றைக்கு amitshahவும் edappadi உட்கார்ந்து நேற்று பேசினாங்களோ அன்றைக்கு ஒவ்வொரு வாக்குச்சாவடியிலையும் 30,000 ஓட்டு திமுக விழுந்துருச்சுடா. இனிமே தானே நீங்க ஒரு ஓட்டுல இருந்து ஆரம்பிக்கணும். 30,000 ஓட்டு 234 தொகுதி திமுகவுக்கு நேற்றே முடிவாயிருச்சு. ஒரு இஸ்லாமியன் போட மாட்டான், ஒரு கிறிஸ்தவன் போட மாட்டான், பட்டியல் சாதிக்காரன் போட மாட்டான், மதச்சார்பற்ற தன்மை விரும்புகிறவன் போட மாட்டான், மானம் உள்ளவன், ரோசம் உள்ளவன், வெக்கம் சூடு சுரணை உள்ளவன் எவனும் அதிமுகவுக்கு போட மாட்டான். அவன் 30,000 ஓட்டு விழுந்துருச்சு நேத்தே. என்ன நீ கணக்கு போடுற amitshahன்னு கேட்டா, நாடாளுமன்ற தொகுதியில 18% பாஜக வாங்கியிருக்கு, அதிமுக 20% வாங்கியிருக்கு. இந்த சதவீத கணக்கு காட்டி மிஷின்ல ஃப்ராட் பண்ணலான்னு பாக்குற, எலக்ட்ரானிக் மிஷின்ல, ஓட்டு மிஷின்ல ஒரு ஓட்டு மிஷின் கூட மிச்சம் வராது உனக்கு, உடைச்சிருவோம். தமிழ்நாடு வேற, வடமாநிலம் வேற. இங்க நாங்க கரெக்டா பார்ப்போம். எந்த மிஷின், ஒரு மிஷின் டெல்லி வந்து சேராது, அறிவிக்க முடியாது. நீ மிஷின்ல ஃப்ராட் பண்ண அந்த ஓட்டு சதவீத கணக்கு காட்டி இதோ திட்டம். நேற்றுக்கே விழுந்துருச்சுடா 30,000 ஓட்டு ஒரு தொகுதியில முடிவாயிருச்சுடா. ஒரு தொகுதியில நேற்று பேங்க்ல பணம் போடுற மாதிரி திமுக கூட நீங்க முடிவாயிருச்சு. இனிமே அது நீ ஒண்ணுல இருந்து ஆரம்பிக்கணும். 234 தொகுதி ஜாமீன் தொகையை இந்த கட்சி அளக்கும் பாஜக கூட்டணி. அதிமுக தொண்டை மான ரோசம் உள்ளவன் திமுக அன்னைக்கு நிற்பான். திமுக ஒன்றும் எதிரி இல்லை. எம்ஜிஆர் வளர்த்த இயக்கம் திமுக, எம்ஜிஆர் பொருளாளர் இருந்து வளர்ந்த இயக்கம் திமுக, தலைவராக கலைஞரை ஏற்றுக்கொண்ட இயக்கம் திமுக.
காவி கூட்டத்தை ஒத்துக்குருவீங்களா? அதிமுக ரெட்டலையை முடக்கின காவி ஒத்துக்குருவீங்க? சின்னமாவ பதவி பிரமாணம், முதலமைச்சர் பதவி பிரமாணம் ஏக்க விடாம பரப்பன அக்ரகாரத்துல 4 ஆண்டுகள் சிறை அடிச்ச காவி கூட்டத்தை ஒத்துக்குருவீங்களா? திமுக வளர்த்தது எம்ஜிஆர், திமுக வளர்த்தார் எம்ஜிஆர். அம்மா இருந்த இயக்கம் திமுக, அம்மாவை அடையாளம் காட்டியது திமுக, அம்மாவை அழிக்க நினைத்தது காவி. அம்மா 75 நாள் மருத்துவமனை தாங்களே, மோடி வந்தாரா? அதனால மிஷின்ல ஃப்ராட் பண்ண நினைச்சா ஒரு மிஷின் கூட திரும்பாத உடைச்சிருவான், எழுதி வச்சுக்க. ஆனா ஒரு மிகப்பெரிய சமுதாயத்தை திட்டமிட்டு அதிமுக பிறந்த இடமான தென் மாவட்டத்தில் அந்த சமுதாயத்தை இழிவுபடுத்துகிறார்கள். இந்த தேர்தலில் அனைத்து மக்களும் இதை பார்க்கிறார்கள். ஆகவே இந்த தேர்தலில் அதிமுக பாஜக கூட்டணி மிகப்பெரிய தோல்வி, வரலாறில் சந்திக்காத தோல்வியை சந்திக்கும், வரலாறில் சந்திக்காத வெற்றியை திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி பெறும்.
நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.